தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சாலை விரிவாக்கம் செய்யும் பணிகளை அமைச்சர் கீதா ஜீவன் தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியான நான்காவது ரயில்வே கேட் முதல் மீளவிட்டான் வரை நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான சாலையை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சாலை உள்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் நான்காவது ரயில்வே கேட்டு முதல் மீளவிட்டான் வரை சுமார் மூணு புள்ளி ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலை விரிவாக்கம் செய்வதற்கு ஐந்து கோடியே இருபது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இதன் பணி துவக்க விழா இன்று நடைபெற்றது. இதில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு சாலை விரிவாக்கம் செய்யும் பணிகளை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து சாலை விரிவாக்கம் செய்யும் பணிகள் தொடங்கின. இந்த பணிகள் இன்று முதல் மூன்று மாதத்தில் நிறைவு பெறும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் ஆறுமுக நயினார், தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்த சேகரன், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
என்ன கொஞ்சம் இந்த அதிகாரி இருக்கு.
அதிகாரியும் எங்க இருக்காரு? அவர் உள்ள வர சொல்லுங்க.
சார்.
பைப் லைன் எல்லாம் கட் ஆச்சுன்னா ஒன்று ஒன்று சரி பண்ணி கொடுக்க சொல்லுங்க. அன்னைக்கே தொடங்கியிருப்பாரு. நான் தான் நிறுத்தி வச்சிருந்தேன். நான் வந்து தொடங்கும் மெனக்கட்டு வந்துட்டு கேட்டு வாங்கணும். அதனால எங்க அந்த சுனாரா வயிறு வந்து திறக்கலாமா? திறந்துட்டே இருக்கு. அப்படி ஒண்ணுமே அது டாக்டர் போடல என்ன? ஆமா, அப்படி ஏதோ ஏதோ அந்த வலி ஏதோ.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.